வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் பிள்ளையார்பட்டி இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது சதுரடியில் ஒரு பதினோரு சதுரம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு ஐம்பத்தி ஒரு லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு வீடை பார்க்குறோங்க. தெற்கு பார்த்த வீடுங்க. ஒரு ஒரு நல்ல ஒரு மாடர்னாக டிசைனாக வந்து ஒரு கட்டின வீடுங்க. ஒரு நிறைய வீடு கட்டியிருக்காரு இன்ஜினியர். பாருங்கள், இப்போ ரோடு பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு அடி ரோடுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே பார்ப்போம். டியூப்ளெக்ஸ் ஹோம்ங்க இது. காம்பவுண்ட் வால்லாம் பிரிக்ஸ்லேயே தாங்க பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள். கார் பார்க்கிங் இது நல்லா வைடான கார் பார்க்கிங். வீடை சுற்றி வந்து நடந்து வரலாங்க. நல்லா ஒரு இன்னோவா கிறிஸ்டா நிப்பாட்டுற அளவுக்கு இருக்குங்க. கார் பார்க்கிங் டைல்ஸ் எல்லாம் நல்லா ஒரு கிரிப்பிங்கான டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன வராண்டா கொடுத்துருக்காங்க. நிலைக்கதும் நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ஹால் சைஸு எல்லாமே நான் உங்களுக்கு இதை இப்போ இன்ஜினியர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண சொல்கிறாங்க. சார் சார் இன்ஜினியர் சார், இது ஒரு ரூம் சார். இது வேறு வேறு தாங்க போட்டிருக்கிறாரு. கிளாஸ் செட்லாம் ஹால் ரேஞ்ச் பாருங்கள், நல்லா வைடான ஹால் ரூமுங்க இது. இது கிச்சன். இது சார் இன்ஜினியர் சார், நம்ம ஹா ஹால் சைஸ் எவ்வளோ சார் இது?
சார் பதினாலு இது பதினஞ்சு காலுக்கு பதினாலே முக்கால் சார்.
பதினஞ்சு ஹாலுக்கு பதினேழு முக்கால். ரூம் சார்
ரூம் பதிமூணுக்கு பத்தரை சார்.
பதிமூணுக்கு பத்தரை.
ஆறுக்கு எட்டு.
டாய்லெட் வந்து ஆறுக்கு எட்டு.
Common bathroom common bathroom service.
Common bathroom sir.
இது ஒரு பூஜை.
கிச்சன் என்ன?
கிச்சன் பத்துக்கு பத்து சார்.
கிச்சன் இல்லை வைடான கிச்சனுங்க, பத்துக்கு பத்து போட்டிருக்காங்க. ஆ சார், மேலே ரூமை பார்ப்போம். அப்புறம் படியெல்லாம் நல்ல அழகான படி கொடுத்துருக்காங்க.
லேண்டிங் பிளேஸ் போட்டுருக்கு.
சார் இது என்ன hall size sir, room size sir இது?
ரூம் வந்து பத்துக்கு பதினாலே கால்.
பத்துக்கு பத்துக்கு பதினேழு ஹாலுங்க.
பதினாலே கால்.
அது ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ்ங்க.
பதினாலே கால் பதினாலே கால். ரூம் பத்துக்கு நாலு.
இது பத்துக்கு டாய்லெட் வந்து பத்துக்கு நாலு வெஸ்டர்ன் டாய்லெட்.
டாய்லெட் டாய்லெட் பத்துக்கு நாலு.
இது கூலிங் டைல்ஸ் விட்டுட்டாங்க. மேலே வாட்டர் ஃப்ளோரிங் கொடுத்துருக்காங்க. வீடுகள்லாம் நிறையா இருக்குங்க பாருங்க உங்களுக்கு. அங்கங்கே நிறைய வீடுகள்லாம் இருக்கும். வீட்டை சுற்றி வந்து இடம் இருக்குங்க நடக்கிறதுக்கு, அதையும் காட்டுருவாங்க. கொல்லப்பழக்கம் பாருங்கள். இங்கே ஒரு வாஷ் பேஷன் வச்சுருக்காங்க. நல்லா தளம் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. வீட்டை சுற்றி ஒரு ஆள் நடந்து போகலாங்க. பக்கத்தில் வீடு வேலை ஆகிட்டுருக்குங்க. யார் விருப்பப்படுறவங்க வாங்க, நேரில் வந்து வீடை காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.